அண்ணே இறங்கலையா? ஏ இன்னைக்கு வாக்கிங் லீவா? அண்ணே என்னாச்சு, இறங்கலையான்னு கேட்டேன். வாங்க. என்னண்ணே இன்னும் அந்த ஆட்டோ இன்சிடென்ட்டே நினச்சிட்டு இருக்கீங்களா? அண்ணே உங்களுக்கு யாராவது அடையாளம் தெரிஞ்சால் சொல்லுங்கள், என் ஃப்ரெண்ட்ஸை கூட்டிகிட்டு போய் நான் பார்த்துக்கிறேன்.
நீ உன் வேலையை பாரு.
இன்னைக்கு அண்ணன் என்னமோ மூட் அப்செட்டாக இருக்காரு.
எல்லாத்தையும் பண்ணது நான் தான். என்ன இந்த விஷயம் அப்பனுக்கு தெரிஞ்சா வெயிட்டிங் லிஸ்ட், ஆர்எஸ்சி, பர்த் இதெல்லாம் எதுவும் தேவையில்ல. டைரக்டா மேல்லோகத்துக்கும் அப்பன் டிக்கெட் வாங்கிடுவான். ஆமாடா ஆமாடா, நீ முட்டாள்தான். என்ன ஒண்ணு, நீயும் நாயுடுவும் போலீஸ் ஸ்டேஷன்ல நடிச்சீங்க தெரியுமா?
என் மனைவியோட தங்கச்சிக்கு மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் நிச்சயமான பிறகு இவர் என்ன பண்ணாருன்னு கேளுங்க சார். நீங்க கேளுங்க. சின்ன பொண்ணு சார், வெளி உலகம் தெரியாத பொண்ணு. உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சந்தோஷ் பொய் சொல்லி பொய் சொல்லி அவளை நம்ப வச்சு.
நாயுடு சார், போலீஸ் ஸ்டேஷன்ல நடிப்ப சும்மா பின்னிட்டீங்க.
சும்மாவா நடிச்ச? நடராஜன் சார் தான் எனக்கு இருபது லட்சம் ரூபா கொடுத்தார்ல.
ஒன்று, உன் அப்பங்கிட்ட போய் இந்த விஷயத்த சொல்லி நீ உன் அப்பனை இழக்கலாம். இல்லை என் கூட சேர்ந்து இந்த விஷயத்த மறைக்கலாம். ஆ, இது ரெண்டுத்துல அனுகூலமான டிசிஷன் எதுன்னு நீயே யோசிச்சு நல்லதா ஒரு முடிவெடு. எடு எடு எடு, யோசி யோசி.
சும்மாடா வாக்கிங் வந்தேன். டேய் நான் கூப்பிட்றாரு. என்னது இது, வாக்கிங்கே ஜாக்கிங்காக மாற்றிட்டாரு. பின்னாடியே ஓடலன்னா ஸ்டாமினா இல்லைன்னு திட்டுவார். ஐயோ சரி ஓடுவோம். அண்ணே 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 நில்லுங்கண்ணே. ஐயோ என்னால் முடியலடா சாமி. வாக்கிங்கே ஜாக்கிங்காக மாற்றினாரு, ஓகே. இப்போ எதுக்கு ஜாக்கிங்கை ரன்னிங்காக மாற்றினாரு? ஒன்றும் புரியல.
சொன்னா கேளுடி, பேசாம என் கூட கிளம்பி வா. இங்கேயே இருந்தா நான் அடி வாங்கியே சாகணும்.
காரணம் சொல்லாம இப்படி மொட்டையா சொன்னா நான் வரமாட்டேங்க. எங்க போறோம், எதுக்கு போறோம்?
இவ ஒருத்தி முக்கியமான நேரத்துல உயிரை வாங்கிக்கிட்டு இருப்பா.
இது பாருடி, சந்தோஷுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சு போச்சு. அவர் நடராஜன் சார அடி அடின்னு அடிச்சு பின்னி எடுத்திருக்காரு. அவர் மூஞ்சி முகரையெல்லாம் வீங்கி கால் நொண்டிக்கிட்டு அலையிறாரு. அவருக்கு அடுத்து அவருடைய டார்கெட் நான் தான். அவருக்கு அடி தாங்குற பாடி இருக்கு, ஆனா எனக்கு அப்படி இல்ல. ரெண்டு அடி அடிச்சா போதும், என் உயிரே போயிடும். இது பாரு, பேசாம கிளம்பி வா. நெல்லூர்ல நாம தங்கறதுக்கு வீடு பார்க்க சொல்லிட்டேன். நாம போயிடலாண்டி. அதான் காசு இருக்குல்ல, ஒரு பிரச்சனையும் வராது.
அட பாவி மனுஷா, இந்த பாவ காசாலதான் நான் என்னோட குழந்தைய பறி கொடுத்தேன். டாக்டர் என்ன சொன்னாங்கன்னு தெரியும்ல? இனிமே நான் கர்ப்பம் தரிக்க சான்ஸே இல்லைன்னு சொன்னாங்க. வம்சம் தழைக்க பிள்ளையே இல்லாம போச்சேன்னு நான் புலம்புறதுக்கு இந்த பாவ பணம் தயா காரணம். திரும்பவும் அதை வச்சுக்கிட்டு நம்ம வாழணுமா?
பைத்தியம், பணத்துல என்னடி நல்ல பணம் பாவ பணம்னு எழுதியா இருக்கு? எல்லா பணத்திலையும் காந்தி படம் தாண்டி இருக்கு. இத பாருடி, பேசுறதுக்கு நேரம் இல்ல. அவர் வர்றதுக்கு முன்னாடி நாம கிளம்பி ஆகணும். கிளம்புடி.
கிளம்பு கிளம்புன்னா பொம்பளையால அப்படி உடனடியா கிளம்ப முடியுமா? சந்தோஷ் சாருக்கு விஷயம் தெரிஞ்சிடுச்சுன்னு சொல்ற, யார் யா சொன்னது?
வேற யாரு, அந்த நாசமா போன சகுந்தலா தான். நடராஜன் சார் பணத்தையும் வாங்கி அனுபவிச்சுட்டு நம்ம வீட்டு உப்பையும் தின்னுட்டு கடைசியில எங்க ரெண்டு பேரையும் மாட்டி விட்டுட்டு அவ ஓடி போயிட்டான்.
அப்படியா? சகுந்தலாவே போய் சொன்னாளா? அப்ப சந்தோஷ் சாருக்கு நல்லா புரிஞ்சிருக்குமே. தப்பு செஞ்சதெல்லாம் அந்த நடராஜன் சார் தானே. உன்னை எதுக்கே அவர் வந்து அடிக்க போறாரு?
போலீஸ் ஸ்டேஷன் மேட்டர் மறந்துட்டியாடி? இது பாரு, சகுந்தலா சந்தோஷ் கிட்ட எல்லா மேட்டரையும் புட்டு புட்டு வச்சுட்டான். என்ன பத்தியும் அக்கு வேற ஆணி வேற போட்டு கொடுத்துருக்காடி. நடராஜன் சாரு சந்தோஷ் சாருக்கு சின்ன நாயனா, அவரையே அந்த அளவுக்கு அடிச்சிருக்காருன்னா என்ன மாதிரி வேலைக்காரங்களை அடிச்சு கொன்ற மாட்டாரா? என்னால தாங்க முடியாதுடி, கிளம்புடி.
அடிச்சா வாங்கிக்கோ, பண்ணின தப்புக்கு உனக்கு தண்டனை வேண்டாமா?
அடி பாவி, சொந்த புருஷனைய அடி வாங்குன்னு சொல்ற மொத பொண்டாட்டி நீதாண்டி. இது பாரு, நான் உயிரோட இருந்தாதான் உனக்கு இந்த தாலி, பூ, பொட்டு, குழந்தை, கழுத, குதிரை எல்லாமே. முதல்ல அதை புரிஞ்சுக்க.
சந்தோஷ் சார் ஒன்னும் உன்னை கொலை பண்ணலாம் மாட்டாரு. சும்மா ஒரு நாலு அடி அடிச்சு உன்னை விட்டுருவாரு. கை கால் ஏதாவது உடஞ்சா பரவாயில்ல, ஆஸ்பத்திரியில போய் சரி பண்ணிக்கலாம்.
என்ன அடி வாங்க வைக்கிறதுல உறுதியாவே இருக்கியா? நிலைமை புரியாம பேசாதடி, கிளம்புடி.
எங்கடா போற?
சார் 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 சத்தியமா சொல்றேன் சார், எனக்கு ஒண்ணுமே தெரியாது சார். எல்லாமே உங்க சித்தப்பா தான் சார். நம்புங்க சார், எனக்கு ஒண்ணுமே தெரியாது சார். சத்தியமா எனக்கு ஒண்ணுமே தெரியாது சார். நான் அப்பா
ஒன்னும் தெரியாதா? ஒன்னும் தெரியாது, ஒன்னும் தெரியாது உனக்கு?
எனக்கு ஒண்ணும் தெரியாது சார்.
போலீஸ் ஸ்டேஷன்ல என்னெல்லாம் பேசுன மறந்துட்டியா? நான் மறக்கலடா. என்கிட்டயே போய் போய் பேசுறியடா. அவன் கூட சேர்ந்து என்ன என்ன வேலைடா பண்ணிருக்க?
விட்டுருங்க சார், வேண்டாம் சார், அடி தாங்க மாட்டேன் சார். தெரியாம பண்ணிட்டேன் சார், என்ன மன்னிச்சிருங்க சார்.
என்னங்க?
நன்றி கெட்டவன், எங்க அப்பாக்கே துரோகம் செய்தியாடா.
இல்ல சார், இல்ல சார்,
நம்பிக்கை துரோகி, யாருக்குடா விசுவாசம் காட்டுவ?
மன்னிச்சிருங்க.
எந்திரா எந்திரா. பிளாட்டி சகுந்தலா கூட நீ கூட்டா?
இல்ல சார். சார் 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 வேண்டாம் சார்.
உன்னெல்லாம் வாடா வாடா.
என்ன மன்னிச்சிருங்க சார். இனிமே நான் எந்த தப்பு பண்ண மாட்டேன் சார்.
ஏய் ஆய மூடுறா. நீ இதுக்கு மேல உயிரோட இருந்ததுனாடா தப்பு பண்ணுவ. சாடா.
வேண்டாம் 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 வேண்டாம்.
சந்தோஷ் சார், சந்தோஷ் சார், இந்தாங்க சார்.
என்ன என்ன இது?
பாவ பணம் சார். இந்த பணத்துக்கு தான் இந்த ஆள் வேலை போயிட்டான். அடிக்காதீங்கன்னு நான் சொல்ல மாட்டேன், நல்லா அடிங்க, கைய கால கூட உடைங்க. அந்த நடராஜன் சாரோட சவகாசம் இவருக்கு இனிமே இருக்கவே கூடாது. கண்டதையும் செஞ்சிட்டு கண்டதையும் குடிச்சிட்டு ரொம்ப அநியாயம் பண்றாரு சார். அடிங்க சார், உதைங்க சார், ஆனா உசுரோட மட்டும் விட்டுருங்க சார். ஏன்னா அந்த ஆளு என்னோட புருஷன் சார். ஆரம்பத்துல இருந்தே வேண்டாம் வேண்டான்னு சொல்லிட்டு தான் இருந்தேன். நீங்க நல்ல மனுஷனா மாறினதுக்கு அப்புறம் வாங்குற சம்பளத்துக்கு வேலை பார்த்தா போதும்யா, சந்தோஷமா வாழலான்னு சொன்னேன். ஆனா இந்த ஆளு கேட்கவே இல்லை. ஐயோ, பாவத்துக்கு மேல பாவம் பண்ணிக்கிட்டே போறாரே, நம்ம வம்சம் விளங்க வேணாமான்னு என்னோட மனசு கிடந்து தவியா தவிச்சுக்கிட்டு இருந்தது. எப்படியாவது நடந்துட்டு இருக்கிற துரோகத்தை உங்ககிட்ட சொல்லலான்னு நான் ரொம்ப முயற்சி பண்ணேன். எல்லா உண்மைகளையும் சொல்லத்தான் ஆபீஸ்க்கு வந்தேன். ஆனா நீங்க அன்னைக்கு என்ன பேசவே விடல சார். உங்ககிட்ட உண்மைய சொல்லாம நாங்க விலகவே மாட்டோம் சார். ஆனா இந்த ஆளு சொல்றத கேட்கவே மாட்டேங்கிறான். அதனாலதான் சார் சகுந்தலா கிட்ட பேசி பேசி அவளோட மனச மாத்துனேன். நடந்த உண்மையெல்லாம் உங்ககிட்ட சொல்ல சொல்லி அவளை உங்ககிட்ட அனுப்பி வச்சதே நான் தான் சார்.
இப்படி ஒரு பொண்டாட்டி உனக்கு. நீ என்னடானா திருட்டு தானே பண்ணிட்டு இருக்க. வெக்கமா இல்ல? மனுஷனடா நீ?
முன்னாடி மனுஷனாதான் இருந்தாரு. சாமிக்கு பயந்து பாவம் பண்ண பயந்துகிட்டு நல்லவரதான் இருந்தாரு சார். என்னைக்கு அந்த நடராஜ கூட சேர்ந்தாரோ, என்னைக்கு தேவையில்லாத பணத்தை கண்ணால பார்த்தாரோ, அன்னையில இருந்து மனுஷத்தன்மை இவர்கிட்ட இருந்து போயிடுச்சு சார். தனி மனுஷியா வீட்டுக்குள்ள உட்கார்ந்து புலம்புறத தவிர என்னால எதுவுமே செய்ய முடியல சார்.
இந்தாங்க சார், இதோ இந்த பணம் தான் சார் இவரை எல்லா தப்பையுமே செய்ய வச்சது. நான் வேண்டாம் வேண்டான்னு சொல்ல சொல்ல பணத்தை கொண்டு வந்து கொட்டினாரு. எனக்கு இந்த பணத்தை பார்க்கவே அருவருப்பா இருக்கு. வேண்டாம் சார், இந்த பணம் பாவ பணம், இது எங்களுக்கு வேண்டாம் சார். இந்தாங்க சார், நீங்களே இதை நடராஜன் சார் கிட்ட கொடுத்துருங்க சார்.
இதுக்காகத்தானே இதுக்காகத்தானடா பண்ண? கேவலம் பணத்துக்காக வர்ற கோத்துக்கு அப்படியே உன் பொண்டாட்டிக்காக விட்டுட்டு போறேன்.
டேய் ராஜேஷ், இந்தா.
ம்
எங்கடா இன்னும் சந்தோஷம் காணோம்?
மா வருவாருமா.
ஏண்டா அவன் பீச்ல ஓடுனா அப்படியே அவனை விட்டுட்டு வந்துருவியா? இருந்து கூட்டிட்டு வர மாட்டியா?
ஏய், இப்போ எதுக்கு தேவையில்லாமல் அவனை டார்ச்சர் பண்ணுற? சந்தோஷ் என்ன சின்ன குழந்தையா? பீச்சுக்கு போனவன் தொலைஞ்சு போகிறதுக்கு? அப்படிலாம் ஒன்றும் மூத்த புள்ள காணாமல் போக மாட்டான். பீச் காற்றுல கரைஞ்சா போயிடுவான், வந்துடுவான். தேவையில்லாமல் வீட்டில் இருக்கிறவங்களெல்லாம் இம்சை பண்ணிட்டு இருக்கிற முட்டாள் முட்டாள். சாப்பிட ஏதாவது கொடு.
ஆமாங்க, நான் முட்டாள் தான், நீங்க தான் புத்திசாலியாச்சே. காலையில வாக்கிங் போனவன் இன்னும் வரல, தேட மாட்டீங்க. ஏதாவது கேட்டா என்ன முட்டாள் முட்டாள்னு சொல்லுங்க. ச்சே.
ராஜேஷ், அவர் மொபைல் கூட எடுத்துட்டு போகல, இன்னும் காணோம்.
அண்ணி.
என்னாச்சு ராஜேஷ் அவருக்கு? உன்கிட்ட ஏதாவது சொல்லிட்டு போனாரா?
என்ன பாரதி நீ? அவ தான் படிக்காத முட்டாள் டென்ஷன் ஆகிறா, நீயும் அதே கேள்வியை கேட்குற. சந்தோஷை பற்றி உனக்கு தெரியாதா? அவனுக்கு பயங்கர ஹெல்த் கான்சியஸ். கொஞ்சம் உடம்பு வெயிட் போட்டுச்சுன்னு ஃபீல் பண்ணா பத்து கிலோமீட்டர் நடக்கிறவன் இருபது கிலோமீட்டர் ஓட ஆரம்பிச்சிருவான். இப்போ வந்துருவான். ஏன் டென்ஷன் ஆகுறீங்க?
மா அண்ணா வந்தாச்சு.
அது
டேய் சந்தோஷ், எங்கடா போயிட்ட? நான் பயந்தே போயிட்டேன் தெரியுமா?
என்ன சந்தோஷ், மார்னிங் வாக்கிங் போயிட்டு இவ்ளோ நேரம் வரலனா எப்படிங்க? அப்படி எங்க தான் போனீங்க?
எங்க போனேன்னு கேட்காதம்மா, கரெக்ட் பண்ணிக்கோ. எங்க ஓடி போயிட்டு வரான்னு கேளு.
அதான் வந்துட்டேன்ல, ஏன் ஆளுக்கு ஆள் கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க? காஃபி எடுத்துட்டு வாங்க போங்க.
காஃபி குடிச்சா பசி போயிடும்டா. ஆ, நான் டிஃபன் கொண்டு வந்துட்டுமா?
நான் என்ன கேட்டேன்? காஃபி தானே கேட்டேன். காஃபி கேட்டா காஃபி கொண்டாங்க. சொன்ன செய்யுங்க போங்க.
டேய், இப்போ எதுக்கு தேவையில்லாம கத்துற நீ? அண்ணனுடைய ஹெல்த் கண்டிஷனை பத்தி உனக்கு தெரியும்ல? அவர் காதுல விழுந்து அவர் டென்ஷன் ஆகி ஏதாவது ஆறதுக்கா? டாக்டர் சொன்னதை மறந்துட்டியா?
என்ன சார் ஏதோ கோவத்துல இருக்கிற மாதிரி தெரியுது. ஓகே ஓகே, முதல்ல நீங்க காஃபி குடிங்க, அப்புறம் குளிச்சுட்டு டிஃபன் சாப்பிட்டுட்டு மெதுவா நீங்க ஆபீஸ்க்கு வாங்க. நான் கிளம்புறேன். ஆ, மாமா நாம போலாமா?
ஆ, இது இது பாரதி, எனக்கு வந்து சந்தோஷோட சில விஷயங்கள் பேச வேண்டியது இருக்கு. அதை பேசிட்டு நான் பின்னால வரேன். நீ வேணா கிளம்ப. என்ன சந்தோஷ்?
அப்படியா? சரி மாமா. ஆ ராஜேஷ், என்ன ஆபீஸ்ல டிராப் பண்ணிடுறியா?
ஆ போகலாம் அண்ணி, வாங்க.
ஆ சந்தோஷ், நான் கிளம்பட்டுமா? எனக்கு நிறைய வேலை இருக்கு. ஏன் அதை சிரிச்சுக்கிட்டே சொல்ல மாட்டீங்களா?
கிளம்பு.
ம், இதை விட தலையாட்டினதே நல்லா இருந்துச்சு.
அண்ணி போகலாமா?
ஆ, ஒரு நிமிஷம்.
ஆ, நான் வெளியில் வெயிட் பண்ணுறேன்.
ம்.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.